அனைவருக்கும் வணக்கம். சீக்கிரமா நிழல் வர்ற மாதிரி மரம் கேட்டீங்க. அதனால நம்ம சக்கரைப்பழ செடியை உருவாக்கி வச்சிருக்கிறோம். நம்ம நர்சரி நிழலுக்கு அதை தான் வச்சிருக்கிறோமுங்க. நிறையா பக்கம் அதை வச்சா வீட்டில் வவ்வால் வந்து எச்சம் போடுது. நீங்கள் நம்ம வீட்டில் வந்து பாருங்க, ஒரு துளியே கூட எச்சம் இல்லை. வீட்டை சுற்றியுமே அந்த மரம் தான் இருக்குது. இப்போ இந்த கன்று வந்து இவ்வளோ ஹைட் இருக்குமுங்க, இவ்வளோ ஹைட் இருக்குது. சீக்கிரமாக நிழல் வேணுங்கிறவங்க, இந்த ஆடு மாடு கட்டுறது, வண்டி வாகனம் நிறுத்துறது, அவங்கெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போய்க்கலாம். தேன் சிட்டு நிறையா வருமுங்க. தேனீக்கள் இந்த பூவுக்கு நிறையா வரும். அதுதான் இதனுடைய ஒரே ஸ்பெஷல். பறவைகள் வந்து நிறையா வருமுங்க. நிழலுக்கு உடனே நிழல் வேணும்னா ஒரே வருஷத்தில் நிழலாயிரு கொடையாட்டம். நான் இப்போ அதிகமாக நட்டுவிட்டு பந்தலாட்டம் ஆகி போச்சுங்க. அப்புறம் இப்போ ஒரு 10 மரத்தை அறுத்து வெளியில் போட்டேன். கவாத்து பண்ண மாதிரி வெட்டி வெளியில் போட்டிருக்குதுங்க. சீக்கிரம் நிழல் வேணுங்கிறவங்களுக்கு இந்த மரம் ஒர்க் அவுட் ஆகுது. ஏன்னா இந்த மரத்தை முதல்ல வச்சுக்கோங்க. அப்புறம் புங்கன் இந்த மாதிரி மரத்தை வச்சுட்டா அதெல்லாம் 5-6 வருஷம் ஆயிரு, நல்லா நிழல்வா இருக்குது. இது சீக்கிரம் வந்துடும்.